ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் டிசம்பர் இருபது. யார் தன்னை குரு என கூற மாட்டார்கள்? சத்குருவை புரிந்து கொண்டவர்கள். சங்கமயுகத்தில் எது கிடைக்கிறது? சத்தியுகத்தில் எது இருக்கிறது? சங்கமயுகத்தில் கதி மற்றும் சத்கதி கிடைக்கிறது. சத்தியுகத்தில் ஒரு தர்மம் இருக்கிறது. பழைய உலகிற்கு என்ன ஏற்பட போகிறது? பல வகையில் மரணம் ஏற்பட போகிறது. இயற்கைக்கு கோபம் வந்து அனைத்தையும் அழித்துவிடப் போகிறது. ஐயாயிரம் ஆண்டிற்கு முன்பும் பரமாத்மாவை ஏன் சந்தித்தோம்? சொர்க்க ஆஸ்தியை அடைவதற்காக. சங்கமயுகத்தில் பிராமணர்களுக்கு ஏன் கஷ்டம் வருகிறது? பரமாத்மாவின் நினைவை அதிகம் ஏற்படுத்துவதற்காக. குருவிற்கும் சத்குருவிற்கும் உள்ள வேறுபாடு என்ன? குரு பக்தி கற்றுத் தருகிறார். சத்குரு ஒருவர்தான் ஞானம் கற்றுத் தருகிறார். புது ஆத்மா கர்ம கணக்கை அனுபவிக்க முடியாது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
நீங்கள் ஆத்மாக்கள் விதவிதமான தர்மத்தில் வருகின்றீர்கள். இது பல வகையான தர்மங்கள் நிறைந்த மரமாகும். நன்றி. ஓம் சாந்தி.